உறவுகளுக்கு அன்பு வணக்கம். naamtamilarkatchi வந்து நாளுக்கு நாள் வளர்ந்துக்கிட்டு தான் இருக்குது அப்படின்னு சொல்லி நாங்கள் வந்து தொடர்ந்து நாங்கள் வந்து பேசுகிறோம். ஆனால் நாங்கள் பேசுகிறதுக்கு உண்டான நம்பிக்கை வந்து ஒவ்வொரு நாளும் வந்து எங்களுக்கு வந்து கிடச்சிட்டு தான் இருக்குது. அது வெளியில் உள்ளவங்களுக்கு பார்க்கும்போது ஏதோ இவங்க வந்து கத்திக்கிட்டே போயிட்டுருக்கானுங்க அப்படின்ற ஒரு எண்ணம் தான் இருக்குது. ஆனால் அதுக்கு இல்லை சாட்சியாக வந்து நம்ம சில விஷயங்கள்லாம் வந்து பதிவு பண்ண வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இன்றைக்கி யார் யாரெல்லாம் இருக்கிறாங்க, இந்த இளைஞர்கள் நாளைக்கு வாக்காளர்களை வரக்கூடியவங்களுக்கு naamtamilarkatchi எந்த வகையில் வந்து ஒரு நம்பிக்கை ஏற்படுத்தி இருக்கு அப்போலாம் வந்து நம்ம பார்க்கும்போது இன்னைக்கு இருக்க பிள்ளைகள் எல்லாம் இந்த குழந்தைகள்ல இருந்து அவங்க வந்து மாணவர்களை வரும்போது அவங்க வாக்காளர்களை வரும்போது அவங்க வந்து அவங்களோட நம்பிக்கை பெற்ற ஒரு கட்சியாக ஒரு தலைவனை வந்து அண்ணன் சீமான் வந்து உருவெடுத்து வளர்ந்துட்டு தான் வந்துட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத மெய்ப்பிக்கும் வகையாக தான் இன்னைக்கு ஒரு தம்பியை வந்து பார்க்க போகிறோம். தம்பி வணக்கம்.
வணக்கம்.
ம், உங்கள் பேர்?
சபரி.
எந்த ஊர் நீங்கள்?
திருப்பூர்ண்ணா.
என்ன படிக்கிற?
டென்த்து படிக்கிறேண்ணா.
டென்த்து படிக்கிறீங்க. அப்புறம் இப்போ வந்து பதினாறு வயசு உனக்கு.
ஆமாண்ணா.
வீட்டிலலாம் எல்லாம் எந்த அரசியல் கட்சி எல்லாம் வந்து இருக்கிறாங்க?
வீட்டில் யாருமே எதுவுமே பண்ணுறதில்ல.
இல்லை இப்போ ஓட்டு போடும்போது என்ன சொல்லுவாங்க? நான் எந்த கட்சிக்கு ஓட்டு போட்டேன் அதெல்லாம் பேசுவாங்கல்ல.
ஆ அம்மா வந்துட்டு இரட்டலைக்கு ஓட்டு போட்டிருக்காங்க.
ஆ ஆ அங்கே பக்கத்தில் இருக்க நண்பர்கள், அங்கே பக்கத்தில் உள்ள உன்னோட ஃப்ரெண்டுங்க வீட்டில் எல்லாம்.
அவங்க என்னன்னு தெரியல.
ம், இப்போ நீ வந்து naamtamilarkatchiயில் நீ என்னவா இருக்கிற? உறுப்பினர் ஆகிட்டியா நீ?
இல்லைண்ணா.
ஆ, ஆனால் உனக்கு வந்து naamtamilarkatchi பிடிக்குது.
ஆ பிடிக்குது.
ஏன் பிடிக்குது?
இல்லை, எனக்கு முன்னாடிலேருந்து ரொம்ப பிடிக்கும். அந்த கட்சி எப்படின்லாம் தெரியாது.
ஆ
அந்த விவசாயம் அதெல்லாம் எனக்கு பிடிக்கும்.
ஆ அதை இயற்கை எல்லாம் வந்து காப்பாற்றணும்னு நாம் வந்து பேசுறது, அது நாங்கள் ஈடுபடுறது எல்லாம் உனக்கு பிடிச்சிருக்குது.
ஆ ஆ அதே தான்.
உன் ஃப்ரெண்டுங்கெல்லாம்?
அவங்க அவங்களுக்கும் சொல்லியிருக்காங்க, இது மாதிரி நான் பிஜேபி இரட்டலை அப்படி தான் சொல்லியிருக்காங்க.
ஆ ம் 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 அந்த பசங்கள்லாம்.
ஆ ஆ எனக்கு அதான் பிடிக்கும்னு சொல்லியிருக்கேன்.
ஆனால் நீ அவங்கள்ட்ட சொல்லியிருக்க naamtamilarkatchiலாம்? ஆ, அவங்க என்ன சொல்லியிருக்காங்க? அவங்களும் வாரன்னு இருக்காங்களா?
ரெண்டு மூணு பேர் சொல்லியிருக்காங்க.
ஆ, என்ன சொன்னாங்க?
நானும் வளர்ந்துட்டுனா நானும் உனக்காண்டி ஓட்டு போடுறேன்டா, நானும் இது மாதிரி ஆயிடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம் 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 naamtamilarkatchi வாரன்னு.
ஆ
naamtamilarkatchiயோட தலைவர் யாருன்னு தெரியுமா?
ஆ தெரியும்.
யாரு?
seeman
ஆ, கட்சியோட தலைவர் seeman. நம்ம இனத்தோட தலைவர் யாரு?
பிரபாகரன்.
ஆ, அண்ணன் வந்து பிரபாகரன் அண்ணன் தான் உலக தமிழர்களுக்கான தலைவர்.
ஆ
இதெல்லாம் உனக்கு எப்படி தெரிஞ்சிச்சு?
எங்கள் மாமா சொல்லியிருக்காங்க.
மாமா வந்து சொல்லி கொடுக்குறாரு உனக்கு. அப்போ உனக்கு வந்து இந்த வயசுல எல்லாம் ஒரு சினிமா நடிகர் பின்னாடி இப்படி தானே போவாங்க.
ம்
ஆனால் உனக்கு அதெல்லாம் மீறி எப்படி வந்து அரசியல் வந்து உனக்கு ஈடுபாடு வந்தது?
எங்கள் மாமா அப்படி இருந்ததுனால எங்கள் மாமா இது மாதிரிலாம் கட்சியிலலாம் போய் இது பண்ணுறா.
ம் ம்
அதே மாதிரி எனக்கும் ஆசை வந்து நானும் அவர்கிட்டேருந்து எல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன்.
ம் நீ கேட்ட.
ஆ
ஆனால் இன்னைக்கு நிறைய பிள்ளைங்க கேட்குறதே கிடையாது. அவங்களுக்கு நீ என்ன சொல்ற?
இப்போ நிறைய பசங்க கேட்டுக்கவே மாட்டேன்றாங்கல்ல, இப்போ அவங்களுக்கு நீ என்ன சொல்ல நினைக்கிற நீ?
ஆ. என்ன சொல்கிறேன்னு நினைக்கிறேன்னா, அவங்களும் இது மாதிரி இந்த கட்சிக்கு ஓ ஓட்டு போட்டால் நல்லாயிருக்கும்.
இல்லை அது அது வந்து அரசியலே வந்து பேச மாட்டேங்கிறாங்களே நீங்கள் யாருமே.
ஆ ஆமாம்.
ஆ இன்னைக்கு எல்லாம் என்ன நினைக்கிறானுங்க, சாதாரணமாக ஒரு விளையாட்டை பற்றி பேசுவானுங்க, இல்லை நேரம் போக்குறதுக்காக ஏதாவது நடிகரை பற்றி பேசுவானுங்க.
ஆ. அவங்களுக்கு இது மாதிரி தெரியல, அவங்களுக்கு தெரிய மாட்டுது.
ம் ம்
கே இது மாதிரி அவங்களுக்கு கேட்டு தெரிஞ்சுக்க மாட்றாங்க. அதே மாதிரி யாரும் சொல்லி சொல்ல மாட்றாங்க.
ம்
அவங்களுக்கா தெரிஞ்சாதான் அது.
இன்றைக்கே கைபேசி, அது செல்ஃபோன் எல்லாத்தையுமே வந்துருச்சு.
ஆ.
யூடியூப்ல எதை எதை பார்த்து என்னென்ன பாட்டெலாம் பார்க்குறான்.
ஆனால் அதை மட்டும் பார்க்க மாட்றாங்க.
ஆ இது வந்து நல்லது, அது
இல்லை, இது இல்லை.
நல்லது கிடையாது. ஏன்னா இன்றைக்கி நமக்கான பூமி இன்றைக்கி எப்படி இருக்குதோ இன்றைக்கி வந்து ரொம்ப மோசமாக இருக்குது.
ம்.
நமக்கு அந்த வரலாறுகள்லாம் நீ பார்த்தீங்கன்னா நமக்கு ரொம்ப நல்லா இருந்த இடங்கள், நம்ம ஆனைக்கட்டை போரடிச்ச வந்த இடம் தான் நம்மளோட இடம்லாம். இன்றைக்கி அரைப்படி அரிசிக்கு வந்து நம்ம வந்து பொங்கலுக்கெல்லாம் போய் நம்ம நிற்கிறக்கூடிய ஒரு சூழ்நிலையில் நம்ம இருக்கிறோம். இதெல்லாம் வந்து பேசுகிற எந்த அரசியல் கட்சியாவது பேசியிருக்கா naamtamilar கட்சி தவிர?
இல்லை.
அவங்க அதெல்லாம் பேச மாட்டாங்க. ஏதாவது ஒரு ஊரில் போட்டு இந்த டான்ஸ் எல்லாம் போட்டு இதெல்லாம் செய்வாங்க.
ஆ, அது பண்ணாங்க.
ஆ ஆ உன்னை சந்திச்சால் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. வேறு என்னென்னலாம் பிடிக்கும்?
எனக்கு
இல்லை என்ன பிடிக்கும்? இந்த விளையாட்டுனா என்ன விளையாட்டு பிடிக்கும்?
ஆ எனக்கு கபடி பிடிக்கும்ண்ணா.
ஆ கபடி பிடிக்கும்.
ஆ.
சல்லிக்கட்டு?
ஆ ஜல்லிக்கட்டு பிடிக்குண்ணா.
ஆ
அது பார்க்கணுன்னு ரொம்ப ஆசை, ஆனால் பார்க்க முடியல.
ம் இப்போ இந்த தொலைக்காட்சியில் போடுறாங்க, அதில் பார்த்துக்கிற வேண்டியதான், அதில் பார்த்துக்கலாம்.
ஆ அதிலே பார்த்துக்கிட்டேண்ணா.
அவன் ஃப்ரெண்ட்ஸ்கிட்டலாம் சொல்லுவியா நம்ம இது போல், ரே நான்லாம் வந்து இந்த கட்சியில் இருக்கிறேன்டா, நான்லாம் naamtamilar கட்சிடா அப்படின்லாம் சொல்லுவியா?
அண்ணா அது வருஷம் வருஷம் ஓட்டு போடுவாங்கண்ணா.
ஆ
அப்போல்லாம் நிறைய டைம் சொல்லியிருக்கேண்ணா.
ஆ
வீட்லேயே கூட எங்கள் அம்மா கிட்ட அதான் சொல்லியிருக்கேன், எனக்கு naamtamilar கட்சி தான் பிடிக்கும்.
அம்மாட்டையும் ஓட்டு போடுமா எனக்காக அப்படின்னு சொன்னியா?
ஆ சொல்லியிருக்கேன்.
ம் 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 அம்மா வந்து சரிடா நம்ம பார்ப்போம்டா அப்படின்னு சொன்னாங்க, சொல்லியிருக்கிறாங்க.
ஆ அப்படிலாம் சொல்லியிருக்காங்க.
இப்போ உனக்கு வந்து பதினெட்டு வயசுல வந்து ஓட்டு உண்டு தெரியுமா?
ஆ.
அது பதினெட்டு வயசுங்கிற இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருபத்தி ஆறில் வந்து பதினெட்டு வயசு மொதல் ஓட்டு வந்து நீ போடுவ. அப்போ வந்து என்ன சின்னத்துக்கு போடுவ?
ஆ. நாம் தமிழருக்கு தானா?
நாம் தமிழுக்கு தான் போடுவ.
ம்.
அதை விவசாய சின்னத்துக்கு ஓட்டு போடுவ.
ஆ.
ஆ உன்னை சந்திச்சால ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. வேற ஏதாவது சொல்லணுமா?
நன்றி. சொல்லுங்கண்ணா.
இங்கே உலகத்தில் உள்ளவங்க எல்லாருமே வந்து உன்னை பார்த்து வந்து நிறைய தெரிஞ்சுக்கணும். இந்த சமயத்தில் நம்ம வந்து ஏதோ ஒரு வகையில் காலம் போகிற போக்கில் நம்ம போகாமல், இன்றைக்கி ஒரு சின்ன பிள்ளை வந்து இந்த அளவு இருக்கிறாங்க போது அவனை பார்த்துனாச்சும் நம்மளாம் அவன் தெரிஞ்சுக்கணுங்கிறத தெரிஞ்சுக்கணும் இல்லை?
ஆ தெரிஞ்சுப்பாங்க.
ஆ ஏன்னா எதுக்காக வந்து சீமான் கத்திக்கிட்டு கிடக்குறாரு,
மக்களுக்காக இது ஆ.
அதை உணரணும்ல. ஆ அதை உணரணும்ல நம்ம. உனக்கு அப்போ வந்து சீமான் பிடிக்கும்.
ஆ பிடிக்குண்ணா.
இப்போ நம்ம கட்சியோட பேச்சுக்கெல்லாம் கேட்குறியா நீ?
ம்.
கேட்பே கேட்க மாட்டியா?
கேட்பண்ணா.
ஆ நல்லா துணிச்சலாக பேசுகிற நீனா. தமிழர்னால அந்த துணிச்சல் இருக்கணும் தானே.
ஆமாண்ணா.
ம் சமூகம்லாம் எப்படி இருக்கும்னு விருப்பப்படுற? இப்போ வந்து ஒரு விவசாயிகள்லாம் இன்னைக்கு ரொம்ப கஷ்டம்லாம் படுற ஒரு சூழலை நம்ம பார்க்குறோம்ல, அதெல்லாம் இப்படியே இருக்கலாமா, இல்லை இந்த அரசியல் அது மாறணுமா?
ம் மாறணுண்ணா.
ம் அதுக்கு என்ன செய்யணும் நம்மெல்லாம்?
இவங்கெல்லாம் இது பண்ணணுண்ணா.
அது சொல்லவும் தெரியும்.
பரவாயில்ல சொல்லு, எது பண்ணணும்?
எப்படின்னா விவசாயிங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
ம்
இது வந்துட்டு அவங்களாம் புரிஞ்சிக்கவே மாட்றாங்க.
ம் யார் புரிஞ்சிக்க மாட்டேன்றாங்க?
மக்கள் தான் வந்துட்டு நான் அவங்க படுற கஷ்டம் அவங்களுக்கு தெரிய மாட்டுது.
ஆ
ஆனால் அவங்க பண்ணுறது வந்துட்டு ஒரு நாள் இவங்க பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு தெரியும்.
தெரிஞ்சிடும்.
ஆ
இதெல்லாம் வந்து பேசுறதுக்கு ஒரே ஒரு தலைவன் தானே இங்கே இருக்கிறது.
ஆமாண்ணா.
யார் இருக்கா?
சீமான் தாண்ணா.
அண்ணன் மட்டும் தான் இருக்காங்க.
ஆ
அண்ணன் தான் நம்ம முழுமையாக எல்லாத்தையும் சொல்லி தராங்க.
ஆமாண்ணா. ம்
இப்போ உங்களெல்லாம் பார்க்கும்போது எங்களை மாதிரி ஆட்கள் வந்து நாங்களாம் முன்னாடி வந்து உங்களோட கொஞ்சம் பெரிய பிள்ளையா இருக்கும்போது நாங்கள் அந்த கட்சிக்குள்ளே வந்தோம்.
ம்
ஒரு இனமெல்லாம் அழிக்கப்பட்டுருச்சு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து அப்போ எங்களுக்கு கட்சிலாம் கிடையாது, நாங்களாம் தனித்தனியாக நின்று சொல்லிட்டு இருந்த ஆள் தான். அண்ணனே வந்து கட்சிலாம் ஆரம்பிக்கல. அப்போ அப்போ எல்லாரும் ஒரே இடங்கள்ல நாங்கள் வந்து கத்தி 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 ஒரு இடத்துல வந்து ஒன்று சேருவோம்ல, அப்படி ஒன்று சேர்ந்த கட்சி தான் naamtamilarkatchi.
ம்
நம்மெல்லாம் சேர்ந்து அந்த இடத்துக்கு வந்து ஒரு பேர் வைப்போமா, அது போல் ஒரு பேர் வச்சது தான் naamtamilarkatchiன்னு ஒரு பேர் வச்சு நீங்கள் வந்து பயணிச்சுட்டு இருக்கோம். அப்போ நான் அண்ணன் சொல்கிறது தான், என்னோட பிள்ளைகள் எல்லாமே வந்து என்னோட வாக்காளர்கள் எல்லாமே பள்ளிக்கூடத்தில் படிச்சுட்டு இருக்கான் அப்படின்றாங்க. அது உண்மைதான் இல்லை?
ஆமாண்ணா.
அப்போ நீங்கள்லாம் வந்து இப்போ ஒரு பதினெட்டு வயசு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வாக்கு வந்து சீமான் naamtamilarkatchiக்கு உண்டு, உறுதியாக உண்டு.
ஆமாம், சீமான் தாண்ணா. கண்டிப்பாண்ணா. நான் வேறு யாருக்குமே ஓட்டு போட மாட்டேன்.
நம்பலாமா? இல்லை சின்ன பிள்ளையாட்ட இன்னைக்கு பேசி இப்படி நாளைக்கு மாற்றிட்டீங்கன்னா?
நிஜமாலுமேண்ணா. இல்லைண்ணா, எனக்கு ரொம்ப நாளாக வேணாம்.
ம்
நான் ஒரு ரெண்டு வருஷமாகவே மாமாட்ட சொல்லிட்டு தான் இருக்கேன், நாம் தமிழர் கட்சிக்கு தான் ஓட்டு போடுவேன்ட்டு.
ம் சொல்லிட்ட.
எங்கள் வீட்லேயும் பிரபாகரன் அண்ணா தலைவர் ஃபோட்டோ அதெல்லாம் வீட்டில் வச்சுருப்பேண்ணா.
ம் ம்
அதே மாதிரி வருஷம் வருஷம் நோட்டீஸ்லாம் கொடுப்பாங்களே, அதெல்லாம் வாங்கிட்டு போயிட்டு அம்மா கிட்ட கொடுத்து இவருக்கு தாம்மா ஓட்டு போடணும் அப்படிலாம் சொல்லியிருக்கலாம்.
ம் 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 சொல்லியிருக்கிற. உனக்கு உடனடியாக உறுப்பினர் அட்டை நான் போடுறதுக்கு ஏற்பாடு பண்ணுறேன்.
ஆ
ஆ நீ அதாவது உறுப்பினர் அட்டை போட்டால் தான் naamtamilarkatchiன்னு கிடையாது. உறுப்பினர் அட்டை வாங்கினவங்களோட வாங்காத பல பேர் வந்து naamtamilarkatchiயில் இருக்கிறாங்க. அவங்க தான் naamtamilarkatchiயோட அந்த ஒரு அடிப்படையாக அவங்க தான். இப்போ நம்ம கட்சியில் பார்த்தீங்கன்னா நீ பெரிய பொறுப்பாளர்கள்லாம் இருப்பாங்கள்ல, அவங்கெல்லாம் பொறுப்பாளர் மாதிரி அங்கே நிற்கிறாங்க, அவ்வளோதான். உண்மையான பொறுப்பாளர் ஒன்றை மாதிரி இருக்க தம்பிகள் தான் நம்மளோட பொறுப்பாளர். நீ தான் நம்ம கட்சியோட நம்பிக்கை, அண்ணனோட நம்பிக்கை, என்னோட நம்பிக்கை, நம்ம இனத்தோட நம்பிக்கை. உனக்கு என்னோட வாழ்த்துக்கள். உனக்கு எந்த உதவி என்னால் செய்ய முடியுதோ அதை நான் உதவி செய்கிறேன் நான்.
ம் சரி.
நீ எதாக இருந்தாலும் அண்ணன்ட்ட கேளு, சரியா? naamtamilar கட்சி கிடையாது, நாம் தமிழருங்கிறது ஒரு பெரிய குடும்பம். நம்ம எல்லாம் உலகம் முழுவதும் இருக்கோம்ல, எல்லாத்தையும் ஒன்றிணைக்கிறதுக்காக அந்த ஒரு குடையின் கீழே வர்றதுக்காக தான் நம்ம வந்து naamtamilarkatchiன்னு ஆரம்பிச்சிருக்கிறோம். நீ உன் நண்பர்கள்ட்டெல்லாம் பேசு. எத்தனை நாள் இங்கே ஊரில் இருப்ப தஞ்சாவூரில்?
நான் இன்னைக்கு நைட்டு கிளம்பிடுவேன்.
இன்றைக்கி இரவு வந்து ஊருக்கு கிளம்பிடுவேன்.
ஆ
அங்கே போய் சொல்லு, ஆ நாங்கள் இதை போலலாம் இருக்கிறோம்டா அப்படின்னு சொல்லு.
ஆ இது மாதிரி அண்ணன் பண்ணாங்க அப்படின்லாம் சொல்லுவேண்ணா.
ம் சொல்லுவ. சரி, நல்லது. வணக்கம் வணக்கம்.
ம்.